எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு கொடுக்கும் உணவு வகைகள் தான். உடல்நிலை காரணமாகவும் சத்தான உணவுகளை உட்கொள்ளாததாலும் சில பெண்களுக்கு தாய்ப்பால் சுரப்பதில் பாதிப்பு ஏற்படும். தாய்ப்பால் சுரக்காத பெண்கள் வீட்டிலேயே எளிதான மருத்துவ முறைகளை கையாள்வதன் மூலம் குழந்தைகளுக்கு தேவையான அளவு தாய்ப்பால் சுரக்க செய்யலாம். இதுல முதல்ல பார்த்தோம்னா வெந்தயம். வெந்தயத்தை இரவில் தண்ணீர்ல ஊற வச்சுட்டு, அப்படி இல்லைன்னா தயிர்ல ஊற வச்சு அதை வெறும் வயிற்றுல காலையில சாப்பிடணும். அடுத்ததா சதக்குப்பை. இது பால் சப்ளையை தூண்ட உதவுமாமா. சதக்குப்பை பொதுவான தென்னிந்திய உணவே கிடையாது. எனினும் இது புதினா போன்ற தனிப்பட்ட சுவை. அடுத்ததா பார்த்தோம்னா தண்ணீர். தண்ணீர் என்ற முக்கியமான தனிமத்தை நம்மால தவிர்க்கவே முடியாது. கர்ப்பமாக இருக்கும்போது அதிக அளவுல தண்ணீர் குடிக்க வேண்டியது முக்கியமானது. ஆனால் நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கும் நேரத்திலும் கூட தண்ணீர் அதன் முக்கியத்துவத்தை இழக்கிறது கிடையாது. பால் வரத்தை அதிகரிப்பதற்காக அதிக அளவில் தண்ணீரை பருகணும். அதனால உங்களுக்கு தேவையான அளவுல தண்ணீர் நிரம்பிய பாட்டில்கள்ல அருகில வச்சுக்கொள்றது நல்லது. புதிதாக தாயான பெண்களுக்கான தாய்ப்பால் கொடுக்கும் டிப்ஸுகள்ல இதுவும் ஒன்று. அடுத்ததா வெள்ளை பூண்டு. பிரசவித்த பெண்களுக்கு நல்லெண்ணெய், வெள்ளை பூண்டு, வெல்லம் வாங்கி தருவது தமிழ மரபு. இது இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கு. நல்லெண்ணெயானது தளர்வடைந்த உடலை பழைய நிலைக்கு மாற்ற உதவுது. பச்சை உடம்பு என்று அழைக்கப்படும் பிரசவித்த தாய்மார்களின் கர்ப்பப்பையில் ஏற்பட்ட புண்களை ஆற்றும் சக்தி இந்த நல்லெண்ணெய்க்கு அதிகமாவே இருக்குது. எனவேதான் நல்லெண்ணெயை அதிகமா உணவுல சேர்த்து கொள்றாங்க. மிதமான காரம் சேர்த்த மிளகு, கொடம்புளி சேர்த்த உணவுகளை கொடுக்கலாம். பூண்டு தாய்ப்பாலை பெருக்குவதோடு மேலும் பல நன்மைகளையும் நமக்கு தருது. அது தாய் சேய் நலனுக்கு ஏற்றது. அதே போல வெள்ளை பூண்டை வதக்கி உட்கொள்வது தேவையற்ற வாயு உடலில் சேராமல் தடுக்கும். தாய்ப்பாலும் அதிகமா சுரக்கும். இதனால் தாய்ப்பால் மூலம் குழந்தைகளுக்கு வயிற்றுக்கு செல்லும் சத்தானது குழந்தைகளின் நலனை பாதுகாக்கும். பசும்பால்ல பூண்டு சேர்த்து அரைச்சி காய்ச்சி குடித்தால் பால் நல்லா சுரக்கும். கோவை இலையை வெள்ளை பூண்டோட நெய்யில வதக்கி காலையில சாப்பிட்டுட்டு வந்தா தாய்ப்பால் பெருகும். அடுத்ததா பார்த்தோம்னாக்கா தயிர். பிரசவத்திற்கு பின்னாடி பெண்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள்ல தயிரும் ஒன்று. இதனால பிரசவத்தின் போது இழந்த கால்சியம் மற்றும் புரோட்டீன் சத்துக்களை பெறலாம். இந்த தயிர் நம்மளே பசும்பால் வாங்கி பெறையூத்தின தயிரா இருக்கணும். ஓகேவா? அடுத்ததா வாழைப்பழம். உடலுக்கு அளவில்லாத சக்தியை கொடுக்கும் உணவுப் பொருள் என்றால் அது வாழைப்பழம் தான். இத்தகைய வாழைப்பழத்துல இரும்பு சத்து மற்றும் பொட்டாசியம் அதிகமா நிறைஞ்சிருக்கு. மலைப்பழம், கற்பூர ரஸ்தாளி உள்ளிட்டவை சாப்பிடலாம். மாதுளை, ஆப்பிள், சாத்துக்குடி, ஆரஞ்சு போன்றவையும் சாப்பிடலாம்.
அடுத்ததா உலர்பழங்கள். ஸ்நாக்ஸ் சாப்பிடும் நேரத்துல ஒரு கையளவு முந்திரி, உலர் திராட்சை, வால்நட் அல்லது பாதாம் போன்றவற்றில் இதில் ஏதாவது ஒன்றை சாப்பிடலாம். உடல் நன்கு ஆரோக்கியத்துடன் இருப்பதோடு புத்துணர்ச்சியுடன் இருக்கும். மேலும் தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க பாதாமை 10 நிமிடம் தண்ணீர்ல ஊற வச்சு தினமும் சாப்பிடணும். அடுத்ததா உளுந்து பொடி. உளுந்தை பொடி செய்து வைத்துக்கொண்டு பாலில் அதை சேர்த்து காய்ச்சி குடிக்கலாம். இதை காலை வேளையில் சாப்பிடலாம். இரவில சாப்பிடக்கூடாது. வாதம் இருந்தால் சாப்பிடவே கூடாது. ஓகேவா? அடுத்ததா பசலைக்கீரை. கீரைகள்ல பசலைக்கீரையில் கால்சியம், இரும்புச்சத்து, வைட்டமின் கே, ஏ மற்றும் போலேட் போன்ற சத்துக்கள் அதிக அதிகமா இருக்குது. எனவே இதனையும் மறக்காம உணவுல சேர்த்துக்கொள்றது ரொம்ப நல்லது. அடுத்ததா நார்ச்சத்து அதிகம் நிறைந்துள்ள ஓட்ஸை பிரசவத்திற்கு பின் பெண்கள் சாப்பிட்டாங்கனாக்கா அவை எளிதில் செரிமானம் அடைந்து மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும். டயட்ல சேர்த்து கொள்ள வேண்டிய உணவுகள்ல முக்கியமான ஒன்றுதான் பால். இந்த பாலில் உடலுக்கு வேண்டிய அளவில் புரோட்டீன் மற்றும் கால்சியம் சத்துக்கள் அதிகமா நிறைஞ்சிருக்கு. எனவே தினமும் 2 டம்ளர் பால் குடிக்க வேண்டியது மிகவும் அவசியம். அடுத்ததா முட்டை. தாய்ப்பால் கொடுக்கும் அம்மாக்களுக்கு முட்டை மிகவும் அவசியமான ஒரு உணவுப் பொருள். இந்த உணவுப் பொருளை பெண்கள் சாப்பிட்டால் பலன் கிடைப்பதோடு குழந்தையை நன்றாக பார்த்து கொள்ளும் அளவில் சக்தியும் கிடைக்கும். அடுத்ததா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை லேசாக தண்ணீர் விட்டு வேக வைத்து அதை தாளித்து சாப்பிட்டால் தாய்ப்பால் அதிகரிக்கும். இதே போல கல்யாண முருங்கை இலையும் பாசி பருப்பும் சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் தாய்ப்பால் அதிகமா சுரக்கும். ஆலம் விழுதின் துளிரையும் விதையையும் அரைத்து 5 கிராம் காலையில் மட்டும் மாட்டுப்பாலில் கொடுத்து வர தாய்ப்பால் பெருகும். அடுத்ததா முருங்கைக்காய். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் இந்திய உணவுகளில் முருங்கைக்காய் மிகவும் பிரபலமானது. ஆகவே நன்கு வலுவோடு இருப்பதற்கு இதனை அதிக அளவுல உணவுல சேர்த்துக்கிறது நல்லது. அடுத்ததா பீட்ரூட். உடலின் ரத்தத்தை அதிகரிப்பதில் ஒரு சிறப்பான உணவுப் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா பீட்ரூட் தான். எனவே பிரசவத்தின் போது இழந்த ரத்தத்தை மீண்டும் பெறுவதற்கு பீட்ரூட்டை உணவுல சேர்த்துக்கொள்றது நல்லது. பீட்ரூட் ஜூஸாவும் எடுத்துக்கலாம். அடுத்ததா பிரசவ நேரத்தில் அதிக அளவு இரத்த போக்கினால் பெண்களின் உடலில் சத்து குறைபாடு ஏற்பட்டிருக்கும். தாய்மார்களுக்கு இரும்புச்சத்து பற்றாக்குறையினால் இரத்த சோகை ஏற்படுது. இதனால் குழந்தைகளுக்கு இரும்புச்சத்து பற்றாக்குறை ஏற்படும். இதனால குழந்தைகளின் எடை குறைவதோடு நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு ஏற்படுது. எனவே பிரசவித்த பெண்களுக்கு உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய இரும்புச்சத்து நிறைந்த உணவை அளிக்கணும்.
ஏனெனில் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் உற்பத்தி, மூளை செயல்பாடு மற்றும் உடல் எதிர்ப்பு சக்திக்கு இரும்பு சத்து தேவைப்படுது. தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது அதிகமான உணவு சாப்பிடணும். முழு தானியங்கள், முளைக்கட்டிய தானியங்கள் ஆகியவற்றை அதிகமா சேர்த்துக்கொள்ளணும். பால், மாமிசம், முட்டை எடுத்துக்கணும். அதிக அளவு காய்கறிகள், பழங்கள் சாப்பிடணும். பயறுகள், உலர்பழங்கள் மற்றும் பச்சை கீரைகளில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்குது. மாமிசக்கறி, மீன், கோழிக்கறி போன்றவற்றிலும் இரும்பு சத்து உள்ளது. தாவரங்களில் குறைவான அளவுதான் இரும்பு சத்து கிடைக்குது. ஆனால் மாமிச உணவுகளில் அதிகமான அளவுல இருக்கு. வைட்டமின் சி அதிகமுள்ள பெருநெல்லி, கொய்யா, ஆரஞ்சு வகை பழங்கள் ஆகியவற்றில் வைட்டமின் சி அதிகமாகவே இருக்குது. பேரிச்சம்பழம், திராட்சை பழம், வெல்லம், கேழ்வரகு, அவல், கோதுமை மாவு, சோயா பீன்ஸ், காய்ந்த சுண்டைக்காய், கொத்தமல்லி, ஜீரகம் போன்றவற்றை சேர்த்து கொள்ளலாம். ஓம வாட்டர் என்று கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி தண்ணீரில் ஊற்றி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓம வாட்டர் கிடைக்கலன்னா வெறும் ஓமத்தை கூட 2 தேக்கரண்டி எடுத்து கைகளில் வைத்து கசக்கி உமியை போக்கிவிட்டு இரவு தண்ணீர்ல ஒரு கிளாஸ்ல ஊற வச்சுட்டு காலையில் முழித்ததும் அந்த தண்ணீரை மட்டும் வடிகட்டி குடிக்கணும். இதனால் வயிற்றில் உள்ள எந்த பிரச்சனைகள் அந்த வயிற்று உபாதைகள் தீரும். இஞ்சி சேர்த்து சட்னி, துவையல், பச்சடி போன்ற முறையிலும் சாப்பிடலாம். அடுத்ததா வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரையில் இரும்பு சத்து மற்றும் வைட்டமின் கே அதிகமாக இருக்கு. எனவே பிரசவத்திற்கு பின்னாடி அனைத்து பெண்களும் இந்த உணவுப் பொருளை உணவுல சேர்க்கிறது பழைய உடல்நிலையை எளிதில் பெற முடியும். பொன்னாங்கண்ணி கீரையில் அதிக புரதம், மாவுச்சத்து, வைட்டமின்கள் இருக்குது. அதிமதுர பொடியை சிறிதளவு சர்க்கரை கலந்து 2 முறை பாலுடன் குடித்து வந்தாக்கா தாய்ப்பால் பெருகும். அடுத்ததா பார்த்தோம்னா பிரசவத்திற்கு பின்னர் பெண்கள் சாப்பிட வேண்டிய உணவுப் பொருட்கள்ல கொய்யா பழமும் ஒன்று. இந்த பழத்துல ஆப்பிளை போன்று அதிகப்படியான அளவில் இரும்பு சத்தானது நிறைஞ்சிருக்கு. மேலும் இது எளிதில் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஒன்று. அடுத்ததா நெல்லிக்காயில் வைட்டமின் சி மற்றும் இரும்புச்சத்து அதிகமா இருக்கு. மேலும் உடலில் இரும்புச்சத்தை எளிதில் உறிஞ்சுவதற்கு தேவையான வைட்டமின் சி நிறைந்திருப்பதால் இதனை சாப்பிடும் போது இதில் உள்ள சத்துக்களானது உடலில் எளிதில் உறிஞ்சப்பட்டு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். மேலும் தாய்ப்பால் கொடுக்கும் போது தாயின் உடலில் இருந்து வெளியேறும் இரும்புச்சத்தை ஈடுகட்டுவதற்கு நெல்லிக்காய் ஒரு சிறந்த உணவுப் பொருள்னே சொல்லலாம். அடுத்ததா பாகற்காய். புதிதாக குழந்தை பெற்ற தாய்மார்கள் பாகற்காய் அதிகமா உணவுல சேர்க்கிறது நல்லது. இதுலயும் இரும்புச்சத்து அதிகமா நிறைஞ்சிருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா புரதச்சத்து நிறைந்த கடல் உணவுகள், மாமிச உணவுகள், பால் பொருட்கள், பீன்ஸ் போன்றவற்றை தினமும் எடுத்துக்கொள்ளணும். இதனால் தாய்மார்களின் உடல்ல புரதச்சத்து அதிகரிக்கும், தாய்ப்பாலும் பெருகும். பெண் கால்சியம் சத்து நிறைந்த பால் பொருட்கள், தயிர் போன்றவற்றை உட்கொள்றது மிகவும் நல்லது.
அடுத்ததா பார்த்தோம்னா மூடப்பழக்கம் தேவையில்லை. பிறந்த குழந்தைக்கும் பிரசவித்த தாய்க்கும் தேவையில்லாத கட்டுப்பாடுகளை விதிப்பது வழக்கம். இதுவே சில சமயங்கள்ல சிக்கலை ஏற்படுத்தும். எனவே உடல் நலத்திற்கு ஒத்து வராத மூடப்பழக்க வழக்கங்களையும் எண்ணங்களையும் தவிர்க்கிறது நல்லது. பச்சை காய்கறிகள், பயிறு வகைகள், கொட்டைகள், ஈரல்கள் ஆகியவற்றில் அதிக அளவு போலிக் அமிலம் இருக்குது. எனவே மறக்காமல் அவற்றை வாங்கி சாப்பிட்றது நல்லது. ஓகேவா? அடுத்ததா தவிர்க்க வேண்டியவைன்னு பார்த்தோம்னா காஃபி, தேநீர், சோடா பானங்கள் போன்றவற்றை தவிர்க்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இவற்றை பருகுவதன் மூலம் இரும்புச்சத்தை கிரகித்து கொண்டு அவற்றை கிடைக்காமல், உடலுக்கு கிடைக்காமல் செயல்படுமாமா அது. எனவே சாப்பிடுவதற்கு முன்போ, சாப்பிடும் பொழுதோ, சாப்பிடவுடனோ தேநீர் உட்கொள்வதை தவிர்க்கணும் அப்படின்னும் மருத்துவர்கள் சொல்றாங்க. வாழைக்காய், உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, சேனை, பூசணி, பரங்கி போன்றவற்றை தவிர்க்கிறது மிகவும் நல்லதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.